என்ன கிளி பொட்டி மாதிரி எதையோ தூக்கிட்டு வரீங்க? ஐயோ, வாய் பேச வராதா?
சிறகம் பத்தி கட்டி செடிக்கு செடி கொஞ்சம் விட்டு நீ மாடார் பத்த மக அண்ண போன நடைய, நீ செடிக்கு செடி குந்தலாமா பொண்ண போன நடைய.
சீமான பத்த மக சின்ன பொண்ணு நடையே செடிக்கு செடி.
அண்ணே, அவர் என்னமோ கேக்குறாருனே.
அரிசி வலையேறி போச்சு,
அரிசி விலை ஏறி போச்சு.
உங்க அப்பத்தா விட்டு பேர லவலி பிதுங்கி போச்சு.
அப்பதான் இன்னமா அதை போடுது.
ஏய் சொல்ற மட்டும் கேள்றீங்க கோத்தா.
சரி ரைட்டு விடு. ஐயோ, வாய் அப்படி வைக்காத, பொசு பொசுன்னு வருது எனக்கு.
உப்புமா வச்சையாடி இடியம் புழுஞ்சையாடி தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
ஓடு தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. உப்புமா வச்சு ஆடி இடியம்.
எதுக்கு என்கிட்ட ரிமோட்டை அமுக்குனீங்க?
வேலை செய்தான்னு பாக்குறதுக்காக.
அப்புறம் உன்கிட்ட டிஸ்பிளே போச்சிருவேன்.
அது வேலை செய்யாம தானே கிடக்கு.
நீ வெளியே இருக்கும்போது நான் எச்சியை துப்பிட்டு ஓடிடுவேன்.
நான் மண்ணள்ளி போட்டு ஓடியாந்துருவேன்.
நீ சாப்பிடும் போது நான் அப்படியே உன் தட்டை நொழிச்சிருவேன்.
நான் வாயில எடுத்து ஊட்டி விட்டுருவேன்.
ஓடி உங்கள் ஆத்தா விட்டு புத்து,
போயா எங்க அப்பத்தாட்டி இது,
உங்கள் ஐயா விட்டு சிமெண்ட் மூடை,
போயா அது விட்டு இது.
ஓடி உங்கள் அம்மா குசு.
முகரைய பாரு முகரைய. என்னையா சொல்ற?
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே.
என்ன?
குசாண்டா
இல்லண்ணே, ரிமோட் இங்க இருக்கு, டிவி எங்கண்ணே இருக்கு?
ஏய் முட்டை போட்டா பிச்சை படையம்.
தம்பி, உன் வேலை மஜில தான் பாரு. நீ கடைசி வரைக்கும் டோல் கட்டு மாதிரி தான் கம்பியோடு தான் இருக்கணும். எங்கிட்ட நகண்டு வந்தேன்னா விளக்கமாறு பிஞ்சு போகும்.
அதெல்லாம் சரிதான். அது என்ன பாதி வெள்ளையா இருக்கு பாதி கருப்பா இருக்கு?
ஏய் நான் எப்படி இருப்பேன்? நீ பொத்து, நீ தர இந்தாத முடி.
நீ மூடு, நீ திறக்காத. ஆளுகளை மண்டைகளை பாருங்க, ஃப்ரிங்கு மண்டையா.
ஜெயபிரியா.
ஏ ராதாகிருஷ்ணா,
ஏய் பேர் சொல்றீங்களே, பேர் சொல்றீங்களே ஆண்டி.
அப்படித்தான் சொல்லுவேன். என்ன பண்ணுவ? என்னங்க அங்கிள்?
உங்களை ஒரு நாளைக்கு நான் ஏதாவது செய்வா?
செய்வன செய்ய முச்சந்தில உட்காந்து
நல்லா செய்வேன். நான் படம் பார்ப்பேன் ஆண்டி.
என்ன பண்ணுவீங்க?
சீக்கிரக்காரங்க 10 பேர் மூங்கிக்க மத்திட்டு வருவாங்க.
அவங்க எதுக்கு கொட்டையை போடுறதுக்கா?
எங்கள் வீட்டில் நான் திரை கட்டி ஓட்டி பார்ப்பேன்.
என்னத்தை ஓட்டி பாப்ப?
அவங்க ட்ரில்லாம் போடுவாங்க.
ஏ ஏ இங்க அண்ணே கேளுனே, என்னனே காதுல வந்து கத்துறா? நான்சென்ஸ்.
நான் அவங்க மேலே
பேண்டுகளை சைஸிலே பாரு, உள்பாவடைய கட்டிருக்க மாதிரி. ஏன் எது கடிக்குதா?
சட்டி பிடிச்சிக்கிறது அதை அகத்தி விட்டேன்.
ஓ, வெளியில செஞ்சா தெரிஞ்சு போயிரும்னா.
எப்படி ஜோக் பண்ணேன் பார்த்தேன் ஆண்டி.
ஏய் ஆண்டின்னு சொன்ன நாக்கு நறுக்கி போடையும் பாத்துக்கு அப்புறம்.
ஏன் ஆண்டி உன்னை ஆன் பண்ண உடனே டீ போடுறோம்.
ஏன் ஆண்டி ஆன் பண்ண டீ போட்டுருவியா? ஓ, இப்ப நீங்களாம் டீ போட ஆரம்பிச்சிட்டீங்களா?
அதான் ஆண்டி. பிகர் அப்படின்னா பீரோல சாச்சி வச்சு கிர், அதான் பிகர்.
பிகர்னா என்ன? பீரோல சாச்சி வச்சு கிர்ரா.
என்னவா இருக்கும்? ஆத்தாடி நான் மாட்டேன்.
ஆம்பளை பயலுக்கு புரியுது, அவங்க கோமியத்தை குடிவேன்.
எதுக்கு நான் குடிக்கிறேன்? நீ வாங்கி சேர்த்த குடியே.
குடிக்க முடியாது.
ஏன்?
சரக்கு மாத்தி மாத்தி அடிப்பாங்க. வாடை.
நீயே குடிக்க முடியாத அப்புறம் நான் மட்டும் எப்படி குடிக்க முடியும்?
நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிருவேன்.
என்னது? என்ன சொன்னீங்க?
உவ்வு.
ஆத்தாடி நான் என்ன செய்வேன்? இடம் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டே போடு.
உலகத்துல பெண்களை பூரா வீட்டிலே
என்ன பண்ணு? வீட்டிலே பூ
இருக்க வச்சு விட்டு போய் தன்னுடைய குடும்பத்துக்காக கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் ஒவ்வொரு பொம்பளையால் நீங்க செல வைக்கணும்.
எதுக்கு செல்ல வைக்கணும்?
கைதட்டலாம் ஆம்பளைகள் கைதட்டலாம்.
யாராவது தட்டுனீங்க.
எத்தனை பேர் கம்பு கூட்டு முடி எடுக்காம இருக்காங்களோ? எப்படி கண்டுபிடிச்ச மத்தியா?
ஆமா, அவன் எதை கண்டுபிடிக்கிறா, நீ எதை கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்க?
ஏய், நாங்கெல்லாம் முண்டமாக தான் குளிப்போம்.
என்ன முண்டமா? அப்படியே நீங்க குளிச்சு விட்டாலும் அப்படியே அழகா இருப்பீங்க பாருங்க. தக தகன்னு.
என்ன இன்னமும் அம்மன் கட்டையாவா குளிக்கிற?
நாளைக்கு சேட்டஸ் எடுத்து செல்ஃபி வைக்கிறேன் பாரு.
ஆத்தாடி செத்துருவ, பேசாம இருந்தே. நீ வேற,
இவன் வேற கடல் ஆமை மாதிரி என்னை போட்டு படா படுத்துறேன்.
நீ கற்பனை பண்ணி.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
போட்டு சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு முன்னு ஏறதுக்கு எனக்கு.
நான் விட்டறிஞ்சேன் ஜல்லியே ஊத்திக்கிட்டேன் மெல்லியே குதிரை மேல ஏறி போய் வாங்க போறேன் டில்லியே. சிங்காரி சரக்கு.
நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறதுக்கு எனக்கு.